புறக்கணிப்பு. உன் பார்வை படாததால் வருத்தப்பட்டு வாடுகிறது உன் கூந்தலில் நீ சூடிய பூக்கள். கவிஞர் முகிலன் பெருமாள் அவர்களின் ஏற்புரை தொடர்ச்சி.
கவிஞர் விஜயகுமார் அவர்களை பற்றி இங்கு நான் சொல்லியாக வேண்டும். ஒரு மிகப்பெரிய பேராற்றல் மிக்க மிகச் சிறந்த மனிதர், நேர்மையாளர், நன்னடத்தை மிக்கவர். உடனே அவர் என்ன சொன்னார் தெரியுமா? கவிதைக்கு நான் வேறொருவரிடம் உங்களுக்கு அணிந்துரை பெற்றுத் தருகிறேன் என்று வாங்கி வைத்துக் கொண்டார். நானும் கூட நினைத்துக் கொண்டேன், இவர் ஏதாவது அவருக்கு கோயம்புத்தூர்ல பணி செய்த அத்தனை IAS IPS அதிகாரிகள், நமது நீதிபதி ஐயா போன்றவர்களெல்லாம் நெருக்கமான நட்பு, அவர்களிடமிருந்து யாராவது வாங்கி கொடுப்பார் என்ற சந்தோஷத்தோடு வீட்டுக்கு சென்றேன். ஒரு வாரம் கழித்து அழைத்தார். அழைத்து ஒரு கவரை கையில் கொடுத்தார்கள். முருகேசனாக பாலையும் வைத்துக் கொண்டு பிரித்து பார்த்து அதிர்ந்து போய்விட்டேன். நான் நேசித்த கவிஞர், நாளெல்லாம் நான் நேசித்த கவிஞர், இந்த தமிழ் தாயினுடைய தலைமகன் கவி பேரரசு வைரமுத்து அவர்களிடம் அணிந்துரையை பெற்றுக் கொடுத்தார்கள். என் காதல் முதன் முதலாக அங்கீகரிக்கப்பட்ட நாளை விட, எனக்கு ஒரு பெண் குழந்தை தேவதை பிறந்திருக்கிறாள் என்ற செய்தியை கேட்டதை விட, அன்றைக்கு நான் அதை விட அதிகமான அளவு நான் அன்றைக்கு சந்தோஷப்பட்டேன். விஜயகுமார் அவர்களை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இன்னும் நிறைய சொல்லணும். அவர் பெரிய ஆலமரம், அங்கே கிளிகள் கூடு கட்டலாம், பழம் தின்னலாம், எல்லாம் பண்ணலாம். கீழே இருந்து களைகளை மட்டும் வளர விட மாட்டார்கள், பழி வந்துடக்கூடாது என்பதற்காக. இன்றைக்கு தினமலரில் நேர்மையான மனிதர், தன் கீழ் அவர் நேர்மையாக இருப்பதனால அவர் கீழ் உள்ளவர்களெல்லாம் இன்றைக்கு நேர்மையாக தினமலர் என்று சொன்னாலே எதற்கும் அடிபணியாத பத்திரிகை, யாரோடும் நட்பு பாராட்ட மாட்டார். ஒரு சிலரோடு பாராட்டுகிறார் என்று சொன்னால் அவர்கள் மீது பெரிய மதிப்பை வைத்திருப்பார். அப்படிதான் நமது நீதிபதி ஐயா அவர்கள் மீதும் ரமேஷ் சார் அவர்களும் மிக பெரிய மதிப்பை வைத்திருக்கிறார் நமது தினமலர் ரமேஷ் அவர்கள். அடுத்தது மாவே அவர்கள். என் கவிதைகளை எல்லாம் நான் எழுதி அவரிடம் கொடுத்து விடுவது, அந்த கவிதைகளெல்லாம் படித்து பார்த்துட்டு அதெல்லாம் ஒரு சில கரெக்ஷன்களை எல்லாம் செய்து கொடுத்தார். எனக்கு எப்பொழுது கவிதையிலே சந்தேகம் ஏற்பட்டாலும் உடனே அதையெல்லாம் சரி செய்து கொடுத்து இந்த புத்தகம் வெளிவர பேருதவியாக இருந்தவர் என்று சொன்னால் மாவே அவர்கள். சிறந்த ஆன்மீக பேச்சாளர், நல்ல கவிஞர், நல்ல பாடகர். அவர் கோவையிலே மட்டும் பிறக்காமல் சென்னையிலே இருந்திருப்பார் என்று சொன்னால் இன்றைக்கு பெரிய ஒரு ஆளுமையாக வளர்ந்திருப்பார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதரை இந்த நேரத்தில் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறேன். அடுத்ததாக நமது RM Mukesh அண்ணா அவர்கள். எந்த கவிதை எழுதினாலும் நான் அவருக்கு அனுப்பிச்சிருவோம். உடனே படித்து பார்த்துட்டு அவர் மாதிரி பாராட்டுக்கு ஒரு ஆளே இல்லை.
அற்புதமாக பாராட்டுவார். பாராட்டி சின்ன இளைஞர்களை எல்லாம் ஒன்றிணைத்து அவர்களையும் உற்சாகப்படுத்தி அவர்களை பெரிய நிலையை அடையணும்னு அவருக்கு கனவு. எங்கள் மாமனாரோடு படித்தவர், அதனால் என்னை மருமகனே என்றுதான் கூப்பிடுவார். அவ்வளவு அன்பு செலுத்துவதிலே அவருக்கு நிகர் யாரும் இல்லை. கவிதைகளை பாராட்டுவதில் அவருக்கு நிகர் யாரும் இல்லை. அவருக்கும் நன்றி கூறிக்கொள்கிறேன். இந்த புத்தகம் ரெடியான உடனே பார்த்தீங்கன்னா யாரை வச்சு இந்த நூலை வெளியிடுவது அப்படி என்று முடிவு பண்ணும்போது விஜயகுமார் உடனே சொன்னார், ஐயா முகமது ஜெயவாதி அவர்களை வைத்து வெளியிடலாம் என்று சொல்லி. உடனே பேரை எழுதும்போது மாவே சொன்னார், அவர் ஆமு தமிழின் பேரை எழுதலாம் என்று. அப்பொழுதுதான் எனக்கு ஞாபகம் வந்தது, 30 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழரசியோடு சேர்ந்து ஓசை காளிதாஸ், அவைநாயகன், ஆனந்தகீதன், ஈரா பாபு அவர்களோடெல்லாம் நாங்கள் பயணித்த பொழுது கோவையிலே இலக்கிய பாசறையை கூட்டி ஏகப்பட்ட கவிஞர்களையும் எழுத்தாளர்களையும் உருவாக்கிய பெருமை ஐயா நீதிபதி ஐயா அவர்களுக்கு தான் சேரும். அவர் நீதிபதியாக ஆன பிறகு கூட இலக்கிய கூட்டங்கள் என்றால் தொடர்ந்து கலந்து கொண்டார். ஆனால் இவர்தான் ஆமு தமிழன் என்று எனக்கு தெரியாது. ஆகவே இலக்கிய விழாவுக்கு ஒரு நீதிபதியை அழைத்தது என்பதை போக ஒரு இலக்கியவாதியை இந்த நூலை வெளியிடுகிறார் என்ற பொழுது அந்த நூலே சிறப்படைகின்றது. ரெண்டு லட்டு தின்ன ஆசையாகிற மாதிரி எனக்கு இது ஒரு மிகப்பெரிய பேர். ஐயாவின் கையால் இந்த நூலை வெளியிட வைத்தது எனக்கு இந்த நேரத்தில் ஒரு மிகப்பெரிய பேர். இந்த நூலை யாரை வைத்து அறிமுகம் செய்வது என்று சொன்னவுடன் விஜயா பதிப்பகத்திலிருந்து சிதம்பரம் சார் சொன்னார்கள், குருநாடாம்பிகை நல்ல கவிஞர், நிறைய நூல்களை கவிதை நூல்களை எழுதியிருக்கிறார், நிறைய பட்டிமன்றத்திலே பேசிக் கொண்டிருக்கிறார், அருமையாக பேசுவதில் வல்லவர், அவரை வைத்து வெளியிடுகிறார் என்று சொன்னார். அவரை தொடர்பு கொண்டு கேட்டவுடனே கண்டிப்பாக வருகிறேன் தம்பி என்று சொல்லி இந்த விழாவிற்கு வந்து இந்த விழாவுக்கு சிறப்பு சேர்த்தார். அவரையும் இந்த நேரத்தில் நினைவு கடமைப்பட்டிருக்கிறேன். அடுத்தது வாழ்த்துறை யாரை அழைக்க வேண்டும் என்று சொன்னபோது விஜயகுமார் சொல்லிட்டார், வைரமுத்து சார் அணிந்துரை வாங்கி கொடுத்தவர் கோவை ரமேஷ் சார் அப்படின்னு சொல்லி அங்கே அழைத்து சென்றார். அவரை எனக்கு ஏற்கனவே தெரியும். அரிமா சங்கத்தில் நான் செயலாளராக இருந்தபோது அவரை பல்வேறு இடங்களில் சந்தித்திருக்கிறேன். கோவையிலே ஆர்எஸ்புரத்திலே குண்டு வெடிப்பு நிகழ்ந்த போது ஒரு காரிலே குண்டு இருந்தது. அந்த குண்டை எடுக்க முடியாமல் காவலர்கள் திணறிய போது அதை சுற்றி மணல் மூட்டை அடுக்க வேண்டியிருந்த சூழ்நிலையில் கூட யாரும் மணல் மூட்டை எடுக்க தயங்கிய போது இவரே மூட்டைகளை எல்லாம் கொண்டு சென்று அடுக்கியதெல்லாம் ஒரு வரலாறு. பலருக்கு உணவளிக்கிறார். சிறந்த அத்லட்டிக்ஸ் விளையாடி வருபவர். அப்படிப்பட்ட ஒருவரை வாழ்த்துறை வழங்க அழைத்ததற்கும் கவிஞரிடம் அணிந்துரை பெற்று தந்ததற்கும் அவரையும் இந்த விழாவிலே நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறேன். அடுத்ததாக இன்னொருவரை யாரை வாழ்த்துறை வழங்கலாம் என்று நோட்டீஸை நான் இவர்களையும் போட்டு அனுப்பியவுடன் என் மனைவி கேட்டார், எங்கே தமிழரசி பேரை காணவில்லை என்று சொல்லி கேட்டார்.
நான் கூட சொல்லல தமிழரசி பேரை, என் மனைவி கேட்டார், சரி தமிழரசி கூப்பிட்டுக்கலாம், தமிழரசி இல்லாமல் நம்ம வீட்டு விழா நடக்கலாமா, கூடாது, நீ தமிழரசி பேரை போட்டே ஆகணும்னு சொன்னாங்க. அதனால தமிழரசியை வைத்தோம். தமிழரசி நானும் சிறுவயதிலிருந்து நண்பர்கள், எங்களது குடும்பத்தோழர். அவருக்கு நான் வீடுகளெல்லாம் கட்டி கொடுத்திருக்கிறேன். பழகுவதற்கு இனியவர், 2 குழந்தைகள், அன்பானவர், ஒரு பெரிய கல்வி நிறுவனத்தின் மிகப்பெரிய தூணாக இருந்து இன்றைக்கு அதை காத்து வருபவர். அதாவது சொன்னால் உடனே செஞ்சு கொடுப்பாங்க, போனில் கூப்பிட்டு சொன்னாங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல தோழியரை பெற்றிருக்கிறேன். நல்ல இங்கு ஒரு பேச்சை நிறைவு செய்த அவருக்கும் இந்த நேரத்திலே நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த நூலை யாரை வைத்து வெளியிடுவது என்று நாங்கள் நினைத்த போது விஜயா பதிப்பகம் மு. வேலாயுதம் ஐயா அவர்களை விஜயகுமார் அவர்கள் அங்கே விஜயா பதிப்பகத்தில் வைத்து வெளியிடலாம். கவிஞர் வைரமுத்து அணிந்துரை கொடுத்திருக்கிறார்கள், அதில் அங்கு வைத்து வெளியிடுவதுதான் சிறப்பாக இருக்கும் என்று சொன்னார்கள். ஏனென்று சொன்னால் தமிழ் போற்றும் நல்லுலகத்தில் உள்ளோரெல்லாம் விரும்புகின்றது விஜயா பதிப்பகம். அத்தனை புத்தகங்களை பதிவிட்டிருக்கிறார்கள். நான் அந்த கடைக்கு செல்லும் போதெல்லாம் பார்த்திருக்கிறேன். மிகப்பெரிய திரைப்பட ஆளுமை பாலு மகேந்திரா அவர்களே அவர் மனைவியரோடு ஐயாவுக்கு முன்னால் கல்லாவில் உட்கார்ந்திருப்பார், முன்பாக உட்கார்ந்து சர்வசாதாரணமாக பேசிட்டு இருப்பார். அவ்வளவு பெரிய ஆளுமை பெற்றவர் ஐயா அவர்கள். அவர் மூலமாக அவர் பதிப்பகத்திலே இந்த புத்தகத்தை வெளியிட்டதற்காக நான் பெருமைப்பட்டுக் கொள்கிறேன். இந்த விழாவுக்கு எத்தனையோ பேர் உதவி இருக்கிறார்கள். இந்த நூலை டைப்படிக்க குறிச்சி டைப் ஜெகதீஷ் அவர்கள் எவ்வளவோ உதவி செய்திருக்கிறார்கள். அவரை இந்த நேரத்தில் நினைவு கொள்ள கடமைப்படுகிறேன். இந்த விழா சிறப்பாக நடக்க வேண்டும் என்று சொன்னால் எனக்கு உதவிகரமாக இருந்த 3 நண்பர்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நான் இமயமலையை புரட்டி போட வேண்டும் வா மாணிக்கவாசகம் என்று சொன்னால் உடனே நின்றுகோளோடு அடுத்த 5வது நிமிடத்தில் என் வீட்டில் வந்து காத்திருப்பார் மாணிக்கவாசகம். ஏன் எப்படி புரட்டி போட முடியும் கேட்க மாட்டார், வந்துடுறேன்ட்டு வந்து காத்திருப்பார். அடுத்தது சிவராமண்ணா, நான் இமயமலையை புரட்டி போட்டு விடலாம் எப்படி என்று சொன்னால் எத்தனை மணிக்கு தம்பி போகலாம் பாரு, புரட்ட முடியுமா புரட்ட முடியாதான்னு கேட்க மாட்டார். அடுத்தது எனது இனிய நண்பர் KN Senthilkumar, இமயமலையை புரட்டி போட வேண்டும் என்று செந்தில் என்று சொன்னால் சார் வர சார் பாரு, 1.5 மணி நேரம் வரவே மாட்டார். அப்புறம் 1.5 மணி நேரம் கழிச்சு வருவார், வந்து இமயமலையை புரட்டி போட்ட சார் பாரு. அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர்கள். இந்த விழாவுக்கு எத்தனையோ பேர் உதவி இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் இந்த நேரத்திலே நினைவு கூர்ந்து, அதே போல் நம் அருமை நண்பர் தங்கராசு அவர்கள் பேசும் பொழுதே ஏதாவது ஒன்று சொன்னோம்னா அடுத்தபடியாக அது கவுண்டர் கொடுப்பார். அழகா பேசுவார், அழகா பேசி எது பேசினாலும் அழகா பேசுவார். ஒரு நல்ல நண்பர்.
என்னோடு படித்தவர், ஒரு சிறந்த பேச்சாளர். அவருக்கு நன்றியுரை பேச சொல்லியிருக்கிறோம். அவர் சிறப்பான முறையில் நன்றியுரை ஆற்றுவார். குறைந்த நேரத்தில் நன்றியுரை ஆற்றுவார். நேரம் நெருங்கிவிட்டது. இந்த கவிதைகள் எப்படி என்னை கவிதை எழுத தூண்டின என்பதை பற்றியெல்லாம் நான் நிறைய பேச வேண்டும் என்று நினைத்திருந்தேன். ஆனால் காலம் கூடிவிட்டது. நீங்கள் எல்லாம் பசியோடு காத்து கொண்டிருந்தீர்கள். நீங்கள் எல்லாம் இந்த விழாவுக்கு வந்ததே எனக்கு மிகப்பெரிய பெருமை. ஆகவே இந்த விழா சிறப்பாக நடக்க என்னோடு ஒத்துழைத்த அத்தனை நண்பர்களுக்கும் நல்ல உள்ளவங்களுக்கும், எங்களது விழாவிற்கு வந்திருக்கின்ற எங்களது ஜெகநாதையா, கோபாலையா, பழனியாண்டி ஐயா உட்பட அத்தனை ஆசிரியர் பெருமக்களுக்கும், மதனண்ணா போன்றவங்கெல்லாம் வந்திருக்காங்க, அவர்களுக்கெல்லாம் நன்றி. அப்புறம் இந்த விழாவில் நான் இந்த விழாவை, இந்த நூலை வெளியிட்டு நமக்கு மட்டும் பெருமை எடுத்துக் கொள்ளக்கூடாது என்று நினைத்த பொழுது, நமது குறிச்சி பகுதியில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இத்தனை சமூக அமைப்புகள். இவங்கெல்லாம் கட்சியில் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாம் கவுன்சிலராக எம்எல்ஏ இருப்பாங்க. கொஞ்சம் ஆர்வத்தோடு கொஞ்சம் தீவிரமாக பணியாற்றிட்டு யாராவது வந்தாங்கன்னா நாங்கள்லாம் உள்ளே விட மாட்டோம், மேலேயே ஏற விட மாட்டோம். அப்படியே ஒரு தடவை பார்ப்போம், என்ன ரொம்ப தீவிரமாக இருக்கா, சரி அடுத்த தடவை விட்டால் நமக்கு ஆபத்து ஒன்று கழட்டி விட்டு போயிடும். அந்த மாதிரி சமூகத்துக்காக உழைக்க வேண்டும் என்பதற்காக உழைப்பை, பொருளை எல்லாம், சொந்த பொருளை எல்லாம் செலவு செய்து குளங்கள் தூர்வாரதாகட்டும், அன்னதானம் செய்வதாகட்டும், பல்வேறு சமூக சேவை செய்திருக்கிறவர்களெல்லாம் பார்த்து நான் உண்மையிலேயே பெருமைப்பட்டிருக்கிறேன். அவர்களுக்கெல்லாம் விருது கொடுக்க வேண்டும் என்று என்னுடைய மனதில் தோன்றியவுடன் இதை நண்பர்களிடம் சொன்னபோது யாரை அழைக்கலாம் என்று சொன்னார்கள். நான் சொன்னேன், அவர்களுக்கு விருது கொடுக்க தகுதியானவர் எங்களது அன்பு அண்ணா அவர்கள். ஏனென்று சொன்னால் நல்லறம் அறக்கட்டளையை வைத்து பெரிய அளவிலே கொரோனா காலத்தில் ஆகட்டும் மற்ற நேரங்களில் ஆகட்டும் பெரிய அளவிலே உதவிகளை எல்லாம் செய்து வருபவர். மரம் நட்டிருக்கிறார், உணவுப் பொட்டலங்களை வழங்கியிருக்கிறார், பேரூரிலே அந்த ஈமச்சடங்கு இதை செய்து கொடுத்திருக்கிறார். இப்படி எத்தனையோ பணிகள் அவரை போய் படிக்கணும்னு சொல்லி கேட்டாலும் எது கேட்டாலும் சரி வாரி வழங்குவதில் அவர் 10வது வள்ளல், ரொம்ப 8வது 9வது வள்ளல், 8வது வள்ளல் 9வது வள்ளல் நான் யாருன்னு சொன்னால் அது அரசியல் ஆகிடும், அது வேண்டாம். ஆக 10வது வள்ளல் அவரை வைத்து இந்த விழாவை நடத்த வேண்டும் என்று சொன்னால் இந்த விருதை நான் கொடுக்கலாம், அவர்களுக்கு கொடுப்பதன் மூலமாக எனக்கு பெருமை கிடைக்கும், வாங்குவதன் மூலமாக அவர்களுக்கு பெருமை கிடைக்கும். இப்ப ஈஸ்வரனா இருக்காரு, சிறந்த போராளி, எல்லா போராட்டம் அங்க பார்த்தா அங்க ஒரு இடத்துல போராட்டம் பண்ணிட்டு இருப்பாரு, பைபாஸ் ரோடுக்காக போராட்டம் பண்ணாரு, அடுத்த நாள் பார்த்தா கலெக்டர் ஆஃபீஸில் இருப்பார். இப்படிப்பட்ட ஒரு போராளிக்கு நான் விருது கொடுத்தா எனக்கு பெருமை கிடைக்கும், அவருக்கு விருது வாங்கினதால் பெருமை கிடைக்கும். ஆனால் அந்த விருதுக்கு பெருமை சேர வேண்டும் என்று சொன்னால் அது அன்பண்ணா கையினால் கொடுத்தால் மட்டும் பெருமை என்பதால் தான் அன்பண்ணாவே அழைத்து இந்த விருதை நான் கொடுத்திருக்கிறேன். ஆகவே இந்த விழாவுக்கு வந்த அன்பண்ணா உட்பட அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கொம்புத்தேனி தேனிதழ் தீண்டினேன் என் உதட்டில் காயம். கொம்புத்தேனை கொள்ளையடித்தால் கொட்டாமல் விடுமா என்றாய். நன்றியுரை.
உள்ளபடியே எனது பள்ளித்தோழன் முகிலன் பெருமாள் அவர்கள் இந்த புத்தகத்தை வெளியிட்டிருப்பது மிக்க மகிழ்ச்சியை தருகிறது. நம்ம நீதிபதி அவருக்கு வந்து ஒரு வேண்டுகோள், எதையாவது பண்ணி இதை வாழ்த்துறை முடிஞ்சோடனே நன்றி வைக்கணும்னு ஏதாவது சட்டம் பண்ணுங்க. இருக்குதே ரொம்ப கஷ்டமான வேலையா இருக்கும் போல இருக்குதுதான். இதுகாலம் மிக சிறப்பான முறையிலே இங்கு அமர்ந்திருந்து வந்திருந்து சிறப்பு செய்திருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சென்றிருக்கக்கூடிய வேலாயுதமையா அவர்களுக்கும் அன்பரசண்ணா அவர்களுக்கும் மிக சிறப்பாக அழகாக பேசிய தமிழினியன் ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ரொம்ப அருமையா பேசினார். கவிதையில மட்டும் லயிக்கல, இந்த ஓவியத்துல லயிச்சார். மிக சிறப்பா பேசினாரு. நான் அந்த இடத்துல இருந்து பார்த்தேன். பார்க்கும்போது அவரை பார்க்கும்போது எஸ்பி பாலசுப்ரமணியம் மாதிரி தெரிஞ்சார் சைடில். இவர் பாடினாரா பேசினாரான்னு தெரியல. மிக சிறப்பான கவிதை நடையில் அருமையாக பேசிய அவருக்கு நன்றி. இந்த புத்தகத்துல எத்தனையோ கவிதை இருக்குது. இந்த குரு ஆனந்தி அக்கா வந்து இந்த இதே மேடையில அருமையான சொற்பொழிவெல்லாம் பேசியிருக்காங்க. ஆனா இப்படி பேசுவாங்கன்னு எனக்கு தெரியாது. எத்தனையோ கவிதைகள் இருக்கிறது. தேர்ந்தெடுத்து சொன்ன கவிதை பாருங்க. திருமணத்திற்கு பிறகு தினமும் முத்தம் தருவேன் என்கிறாயே, எப்படி என்றால் என் காதல் என்றும் மாறாதது, ஆனால் காதலை மாறலாம். அதுவும் புரியுதான்னு வேற கேட்கிறாங்க. புரிஞ்சுதா? கொண்டை போட்ட காதலி சண்டை போடும் மனைவியாக ஆகிவிட்டால் என்பது உங்களுக்கு தெரியாது. மிக அருமையாக பேசினார்கள். அதே போல என் பள்ளித்தோழி இந்த ஒரு கவிதை நூல் காலச்சக்கரம் என்று அருமையா சொல்லி சிறப்பாக சொன்னாங்க. ரொம்ப அருமை. இன்னொரு மிக சிறப்பான ஒரு விளம்பரம், இந்த புத்தகத்துக்கு மிக சிறந்த விளம்பரம் என்ன தெரியுமா? இடையிலேயே ஒரு 10 பேர் வந்து புத்தகம் வாங்கிட்டு வந்துட்டாங்க, தீர்ந்து போயிடும் சொல்லிட்டு. ஐயா சொன்னதுதான், சில சென்சார் கவிதைகளும் இதில் உள்ளன, சில சென்சார் கவிதைகளும் இதில் உள்ளன என்று ஐயா சொன்னாரு. ஒரு 10 பேர் போய் முதல்ல வாங்கிட்டு வந்து உட்கார்ந்தாங்க. நறுக் செய்திகளை மிக சுருக்கென்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய தினமலரின் செய்தி ஆசிரியரும் உதவி ஆசிரியரும் இந்த விழாவை நடத்துகிறார்கள் என்பது மிக சிறந்த விஷயம். விஜயகுமார் அவர்களும் மாதையா அவர்களும் மிக சிறப்பாக இந்த பணியினை மிக சிறப்பாக செய்திருக்கிறார்கள். அதே போல இதற்கெல்லாம் உறுதுணையாக இருந்திருக்கக்கூடிய முருகேசண்ணா, மாணிக்க வாசகம், இன்னும் சிவராமண்ணா, இது போன்ற செந்தில்குமார் இவர்களெல்லாம் எங்களுக்கெல்லாம் மிக சிறப்பாக உதவி புரிந்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை.
இந்த செல்போன் ஸ்டாண்ட் உங்கள் ஆஃபீஸ் டேபிளில் வைத்தா பார்க்க அழகாக இருக்கும். பவுடர் கோட்டிங் ஃபினிஷிங் கொடுக்குறோம். அடியில் ரப்பர் புஷ் ஒட்டி இருக்கிறதால டேபிளில் கிரிப்பாக உட்காந்துரும். செல்ஃபோனை மறதியாக வேறு இடத்துல வச்சுட்டு தேடாமல் இருக்க ஃபோன் ஸ்டாண்டு மேலே வைத்து பயன்படுத்தலாம். இந்த ஃபோன் ஸ்டாண்ட் உங்கள் வாடிக்கையாளர்களுக்கு நினைவு பரிசாக கொடுக்கலாம். 100 பீஸ்களுக்கு மேலே ஆர்டர் கொடுத்தா உங்கள் விளம்பரத்தை நாங்கள் ஸ்டிக்கரில் போட்டு தருகிறோம். இதன் அறிமுக விலை ஒரு மாதத்திற்கு மட்டும் 100 பீஸ் கொடுக்கிறவங்களுக்கு ஒரு பீஸின் விலை ரூபாய் 100. எங்கள் கம்பெனிக்கு டீலர்கள் தேவைப்படுகிறார்கள். தொடர்புக்கு தீபம் இண்டஸ்ட்ரீஸ், சிட்கோ போஸ்ட், கோயம்புத்தூர் 21. தொலைபேசி எண் 9894787369, 9677787369.